பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு போதிய பெரும்பான்மை இல்லாததால் எந்த நேரத்திலும் கவிழும் என congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராவதற்கு மக்கள் வாக்களிக்கவில்லை என தெரிவித்தார். மைனாரிட்டியாக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்ததே தவறானது என்றும் விமர்சித்த அவர், ஒன்றிய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு எந்த நேரத்திலும் கவிழும் என தெரிவித்தார்.
क्या है, हम तो देखो NDA गवर्नमेंट गलती से बनी हुई है। मोदी जी को एक तो मैंडेट नहीं है और माइनॉरिटी गवर्नमेंट है। ये गवर्नमेंट कभी भी गिर सकती है।
நாட்டை வளப்படுத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்பை congress கட்சி வழங்கும் என தெரிவித்த அவர், சிறப்பாக இருக்கின்ற எதையும் தொடர விடாமல் தடுப்பதுதான் மோடியின் வழக்கம் என கூறினார். கார்கேவின் கருத்தை வரவேற்றுள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் பெரும்பான்மை மக்களின் விருப்பத்துக்கு மாறாக மோடி பிரதமராக பதவியேற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.